ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
ஒவ்வொரு சுவரிலும் மகள்களை காப்போம் என்று ஓவியம் வரைவதால் சமூக மாற்றம் ஏற்பட்டு விடுமா என்று காங்கிரஸ் தேசிய தலைவர் Mallikharjun kharge கேள்வி எழுப்பியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள பதிவில், பிரதமர் மோடி செங்கோட்டையில் தனது உரைகளில் பெண்கள் பாதுகாப்பு குறித்து பலமுறை பேசியுள்ளார். சமூக மாற்றம் என்பது ஒவ்வொரு சுவரிலும் மகள்களை காப்போம் என்று ஓவியம் வரைவதால் வருமா அல்லது சட்டம் ஒழுங்கை திறமையாக கையாள்வதால் வருமா? தடுப்பு நடவடிக்கைகளை நம்மால் எடுக்க முடியுமா? நமது குற்றவியல் நீதி அமைப்பு மேம்பட்டுள்ளதா? சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட மற்றும் பட்டியல் பிரிவினர் இப்போது பாதுகாப்பான சூழலில் வாழ முடிகிறதா? உண்மை வெளியே வரக்கூடாது என்பதற்காக உயிரிழந்தவர்களின் இறுதிச் சடங்குகளை வலுக்கட்டாயமாக செய்வதை காவல்துறை நிறுத்திவிட்டதா? 2012ஆம் ஆண்டு டெல்லியில் நிர்பயா சம்பவம் நடந்தபோது நீதிபதி வர்மா கமிட்டியின் பரிந்துரைகள் அமல்படுத்தப்பட்டன என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இன்று அந்த பரிந்துரைகளை முழுமையாக செயல்படுத்த முடிகிறதா? பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் ஒரு தீவிரமான பிரச்சினை. அனைவரும் ஒன்றிணைந்து சமூகத்தின் ஒவ்வொரு பிரிவினருடனும் இணைந்து நாம் இதற்கு தீர்வு காண வேண்டும். பாலின விழிப்புணர்வு பாடத்திட்டம், பாலின பட்ஜெட், பெண்கள் உதவி மையங்கள், நகரங்களில் தெரு விளக்குகள், பெண்களுக்கான கழிப்பறைகள், காவல்துறை சீர்திருத்தங்கள், நீதித்துறை சீர்திருத்தங்கள் என்று பெண்களின் உரிமைகளை உறுதிப்படுத்தும் ஒவ்வொரு நடவடிக்கையும் எடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இவற்றின் மூலம் அச்சம் இல்லாத சூழலை உறுதி செய்ய முடியும் என்று அவர் பதிவிட்டுள்ளார்.